இதெல்லாம் நிஜமா? அப்ப திமுக கிட்ட நெருங்கிட்டாரோ அண்ணாமலை? ஜாக்ரதை, கவனம். படக்னு பார்த்த அதிமுக. போற போக்கை பார்த்தால், தமிழக பாஜக 3வது அணியை உருவாக்கி போட்டியிடும் என்றே தெரிகிறது. அதற்கேற்றவாறு, அக்கட்சியின் வியூகங்களும் பலமாகி கொண்டேயிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. கூட்டணியிலிருந்து பாஜகவை கழட்டிவிட்ட நிலையில், அதிமுகவுடன் இதுவரை யாருமே கூட்டணி வைக்கவில்லை. ஜி கே வாசன், ஜான்பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம் உள்ளிட்ட பலரும் ஆதரவாக இருக்கிறார்களே தவிர, கூட்டணியில் உறுதியாக இணைவதாக சொல்லவில்லை. அதேசமயம், பாஜக பக்கமும் இவர்கள் யாருமே சாயவில்லை, ஆதரவும் தரவில்லை. பூவை ஜெகனின் புரட்சி பாரதம், தமீமுன் அன்சாரியின் மனிதநேய ஜனநாயக கட்சியும் எடப்பாடிக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார். அதேபோல ஐ ஜே கே பாரிவேந்தர் மட்டும் பாஜகவுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார். மற்றபடி வேறு யாருமே கூட்டணியை உறுதி செய்யவில்லை. எனினும், அதிமுகவிடம் யாருமே கூட்டணியை உறுதி செய்யாமல் இருப்பதே பாஜகவுக்கு பெருத்த வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. அதுமட்டுமல்லாமல், நடுநிலையுடன் குழப்ப மனநிலைமையில் இருக்கும் கட்சியை பாஜக பக்கம் கொண்டுவரும் வேலையும் ஆரம்பமாகி உள்ளதாம். அதேபோல, இந்த முறை தேர்தலில் அனைத்து சமுதாய ஓட்டுகளும் பாஜகவுக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதால் இதற்கான வியூகங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் நடந்து முடிந்த 5 மாநில தேர்தல் முடிவுகள் குறித்து தனக்கு நெருக்கமானவர்களிடம் சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டாராம் மாநில தலைவர் அண்ணாமலை. அப்போது தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவின் குடும்ப அரசியல் பற்றியும் ஊழலை பற்றியும் அதிகமாக பேசியது நாம்தான். அக்கட்சியை விமர்சித்ததுடன் பல கேள்விகளையும் எழுப்பியிருந்தோம். ஆனால் அதன் பலனை பலமான கட்டமைப்பு வைத்துள்ள Congress அறுவடை செய்துவிட்டது. அதுபோலவே திமுகவின் குடும்ப அரசியலையும் ஊழலையும் பற்றி தமிழ்நாட்டில் நாம்தான் அதிகமாக பேசி வருகிறோம். அதிமுகவை விட அதிகமாக நாம்தான் பேசி வருகிறோம். இங்கும் திமுகவுக்கு கட்டமைப்பு பலமாக உள்ளது. அதனால் அதன் பலனை அதிமுக அறுவடை செய்துவிடக் கூடாது. சற்று ஜாக்கிரதையுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும் என்றாராம். ஆக அதிமுக பாஜக கூட்டணி முறிந்துள்ள நிலையில் ஆளும் கட்சி மீதான அதிருப்தி வாக்குகளை யார் அள்ளப் போவது என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.